Doctor Srikumar ஜோதிட சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். சக்தி வாய்ந்த இந்த பாடலை சொல்லி அனைவரும் மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும். இப்பொழுது இந்த நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பை நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/4/2019. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி மதியம் வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்று காலை வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். இன்று நாம் வணங்கத்தக்க மகரிஷி யார் என்று பார்க்கும்போது விஸ்வாமித்திர மகரிஷி. ஓம் ஸ்ரீ விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி என்று அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர நன்மையான பலன்களை உண்மையாகவே எட்டலாம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தினம். நீங்கள் எதை தொட்டு செய்கின்றீர்களோ அது துலங்கக்கூடிய நாளாக இன்றைய தினத்திலே இருக்கிறது. நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியம் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இன்று குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உண்டு. தந்தையினுடைய உதவி உங்களுக்கு கிடைத்து அலுவலகத்திலே பதவியை பெறுகின்ற நாளாக இது இருக்கும் என்பதில் எல்லளவு சந்தேகமும் இல்லை. முருக வழிபாடு ஒன்று, பாம்பன் சாமிகளை நீங்கள் மானசீக குருவாக ஏற்றுக்கொள்ளலாம், அல்லது அருணகிரிநாதரை நீங்கள் மானசீக குருவாக ஏற்றி முருகனுடைய நாமத்தை சொல்லி வரும் பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிட்டும். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசிரீடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசிக்காரர்களே, சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் பேர் போனவர்களே, நிதானத்திற்கும் சமாதானத்திற்கும் பேர் போனவர்களே, சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே உங்களுக்கு மந்தமான போக்கை காட்டினாலும் கூட இன்றைய நாளின் உழைப்புதான் இந்த வாரத்தினுடைய அடிப்படையாக இருக்கும் என்பதை நீங்கள் தாராளமாக தைரியமாக நம்பலாம். ஆனாலும் கூட நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தின் மீது ஒரு கண் வைக்க வேண்டும். இன்று நாளின் இறுதி பகுதியிலே நல்லதொரு செய்தி உங்களை வந்து எட்டலாம். மீனாட்சி அம்மனை அல்லது காசி விசாலாட்சி அம்மனை, காஞ்சி காமாட்சி அம்மனை, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, இந்த ஆட்சி தெய்வங்களை வணங்கி ஆட்சியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருகசிரீடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய நுண்ண அறிவுக்கு பேர் போன, பேச்சு சக்திக்கு பேர் போன, கண் பார்க்கும் கை செய்யும் என்ற ஒரு அமைப்பிலே வாழுகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கணவன் மனைவியிடம் இழுக்கு இருந்தாலும் அல்லது சாதகமான ஒரு போக்கு இல்லை என்றாலும் கூட இன்றைய அளவிலே சமாதானம் உண்டாகும். இந்த சமாதான போக்கு அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக சாதகமான ஒரு நிலையை கொண்டு வந்து பாதகத்தை நீக்கி இன்று வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஆஞ்சநேய வழிபாடு தொடர் நிலையிலே செய்யும் பொழுது அது வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய ஞாபகத்தின் அதிகமான ஞாபக சக்தி பெற்றவர்களே, மனோவேகம் உள்ளவர்களே, உணர்ச்சி வழியில் செல்லக்கூடியவர்களே, அன்பிற்கு அடிமையாக இருக்கின்றவர்களே கடக ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே நீங்கள் உங்கள் உடலோடு அல்லது உறவு முறைகளோடு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்று நிதானித்து செயல்படுவது மிக மிக நல்லது. இன்றைய தினத்திலே அம்மன் வழிபாடு மன உறுதியை கொடுத்து குழப்பத்தை நீக்கி தெளிவு மனப்பான்மையை படைத்து வெற்றியை நோக்கி பயணிக்கும்படி உங்களை செய்துவிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானது. சிம்மராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய நிர்வாக திறமைக்கு பேர் போன அரசியலுக்கு அதிக பொருத்தமாய் இருக்கின்ற அரசாங்க பதவிகளை அலங்கரிக்கின்ற சிம்மராசிக்காரர்களை இன்றைய தினத்திலே குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் ஒன்று இன்று வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். தூர தேசத்தில் இருந்து நல்ல செய்தி வந்து உங்களை வந்து எட்டும். இன்றைய அளவிலே நீங்கள் பாடுபட்ட அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு பலனை கொடுக்கும். சிவபதிகத்தை சதா சொல்லி எந்த பிரச்சனையும் சிவனுடைய அருளால் நீங்கள் அதை எதிர்நோக்கி வெற்றி கொள்ள முடியும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தா, உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழ தகுதியான கன்னியா ராசிக்காரர்களே, யாரையும் எளிதில் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே இணைந்து அவர்களுக்கும் வெற்றி உங்களுக்கும் வெற்றி என்று கொண்டு வந்து சேர்க்கின்ற கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே அன்னையினுடைய ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அன்னையினுடைய ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நீங்கள் தங்குகின்ற வீடுகளில் ஏதாவது வாஸ்து ரீதியாக பிரச்சனை இருந்தால் அதை தீர்த்து கொள்ள வேண்டும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதற்கு தான் உழைப்பு. ஆனால் அந்த உழைப்புக்கு உறுதியாக இருக்க வேண்டிய ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவது எளிது. அதனால் நீங்கள் தன்வந்திரி பெருமானை தினசரி காலையில் எழுந்து ஒரு 5 நிமிடம் தியானம் செய்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய எடை போட்டு நடை போடுகின்ற, கலைத்துறையிலே அதிகபட்ச சேவை செய்கின்ற, நீதியிலே பெரும் பங்கு கொடுத்து வாழ்க்கை நடத்துகின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் மறைமுகமான அந்த தோல்விகளை கூட வெற்றிகரமாக மாற்றிவிடலாம். ஆனால் தேவையானது யார் என்றால் உங்களுடைய இளைய சகோதரத்தின் மீது கண் வைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து அவர்களிடம் இணக்கமாக இருந்து இன்றைய அளவிலே அவர்களை மகிழ வைத்து உங்கள் காரியங்களை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். மேலும் நீங்கள் அன்னையின் வழிபாடு, அதாவது திருமகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த லட்சுமி வழிபாடு தொடர் நிலையில் இருந்தால் அதிர்ஷ்டத்திற்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய பலர் அறியாத மர்மங்களை அறிந்து கர்மங்களை செய்கின்ற விருச்சக ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டமம், கொடுக்கல் வாங்கலிலே கையெழுத்து போடக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டியில் கையெழுத்து போடக்கூடாது, பெரிய பத்திரங்களில் கையெழுத்திடக்கூடாது, பயணங்களை தள்ளி வைக்க வேண்டும், முக்கியமான அலுவல்களை ஒத்தி போட வேண்டும், சைவத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்று ஈகோவுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்க கூடாது என்றால் முருகனுடைய வழிபாடு இன்று தொடர் நிலையிலே இருக்க வேண்டும். அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும். அப்படி செய்தால் இன்றைய அளவிலே மனக்குழப்பத்திற்கு பதிலாக அமைதி கிடைத்து இந்த சந்திராஷ்டத்தை நீங்கள் எளிதாக கடந்து சென்று விடலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார் என்று பார்க்கும். மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய பக்திக்கு மேல் ஏதாவது சக்தி இருக்கிறதா என்றால் தன்னம்பிக்கையும் வேண்டும், தெய்வ நம்பிக்கையும் வேண்டும் என்று வாதாடுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனை இருப்பதால் உங்களுக்கு நீங்கள் எதிர்நோக்குகின்ற அந்த தோல்விகளை கண்டு இன்றைய அளவிலே நீங்கள் மயங்க மாட்டீர்கள். உங்கள் காரியங்களை துணிச்சலாக செய்து கொண்டே போவீர்கள். ஆனாலும் மகான்களுடைய சாய்பாபா, சீரடி சாய்பாபா, மந்திரலாய மகான் என்று அழைக்கப்படுகின்ற ராகவேந்தர் பெருமான் இவருடைய கருணைகளை பெற்று மன உறுதியை பெற்று இன்றைய நாளிலே மனமானது குவித்து நீங்கள் பாடுபட்டு வெற்றியை பெற்று விடலாம். நாளின் இறுதி பகுதி. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய அனைத்து ராசிகளுக்கு சிகரமாக இருக்கின்ற தகரத்தை கூட தங்கமாக மாற்றுகின்ற வல்லமை புரிந்த மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு இயற்கையிலே குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். அது இன்றைய அளவிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற அதாவது விரயம் என்பது மங்களகரமான விரயங்கள் இன்றைய அளவிலே உண்டாகும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதற்கு உரிய பணத்தை கடவுள் உங்களிடம் இன்று எடுத்து வந்து சேர்ப்பார். ஆனால் இன்று உழைக்கின்ற உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்காக களைப்பை நீங்கள் பெறக்கூடாது. ஆஞ்சநேய மூர்த்தியை நினைத்து அனுமன் சாலிசா சொல்லி வரும் பொழுது இன்று ஒரு இனிப்பான நாளாக மாறி அந்த கசப்பான தன்மைகளை வந்து இன்று காட்டார். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, பூரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்காரர்களே, கும்பராசிக்காரர்கள் சோம்பேறியாக இருக்க வேண்டிய நேரத்தில் சோம்பேறியாக இருந்து நச்சு என்று வேலை செய்யும் போது இவர்களை போன்று அதிகபட்சமாக உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றவர்கள் யாரும் இல்லை. செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய தருணத்திலே செய்து முடிக்கின்ற உங்களுக்கு இன்று சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத சில லாபங்கள், சில பண அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக ஒரு போக்கு காட்டி இன்றைய அளவிலே மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்த்து வெற்றியை கொண்டு வந்து சமர்ப்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஐயப்ப வழிபாடு அல்லது காவல் தெய்வம் முனீஸ்வரன் போன்ற தெய்வங்களை வணங்கி இன்று உற்சாகத்தை பெற்று மேலும் கூடுதல் வெற்றிகளை நீங்கள் பெறலாம். மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய மீனராசிக்காரர்கள், நேர்மைதான் எங்களுடைய மூச்சு, நேர்மைதான் எங்களுடைய பேச்சு என்று சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற மீனராசிக்காரர்களே, இன்று தொழில் ரீதியாக அல்லது உத்தியோக ரீதியாக பணி சுமைகள் கூடுதலாக இருந்தாலும் கூட அது ஒரு வகையிலே உங்களுக்கு நன்மையை கொடுத்து உண்மையான நிலைமையை உங்களுக்கு காண்பித்து, அதே நேரத்தில் மற்ற நாட்களுக்கு இது ஒரு ஆக்கபூர்வமான அடிப்படையான நாள் என்பதை உங்களுக்கு அடையாளம் காட்டி செல்லும். ஆகையால் இந்த நாளை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட பலனை காண உங்களுடைய சொந்த ஜாதகத்தோடு ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை சந்தித்து நல்லதொரு வழிகாட்டுதலை பெற்று நல்ல முறையில் நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.